ஹலோ ஃப்ரெண்ட், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். பாப்பாங்க ஸ்கூல்லேருந்து வர டைம் ஆயிடுச்சு. மணி இப்போ நாலு மணி பார்த்துக்கோங்க. நான் நாலரைக்கு ஸ்கூல் விடுவாங்க. வரங்குள்ளேயும் நம்ம அவங்களுக்கு வெங்காய போண்டாவும் டீயும் ரெடி பண்ணுவோம். டீ சாப்பிடாம டியூஷன் கிளம்ப மாட்டாங்க. சின்ன பாப்பா டீ சாப்பிடலைனாலும் பெரிய பாப்பா டீ சாப்பிடாம ஸ்கூலுக்கு கிளம்ப மாட்டாங்க. அதனால் ஸ்நாக்ஸ் பிஸ்கெட்டு அது மாதிரி எதனா கேட்பாங்க. சரி வா, இன்றைக்கி வெங்காயம் நிறையா இருந்தது, கடலை மாவு இருந்துச்சு, சரி போண்டா பண்ணிடலான்னு சொல்லிட்டு போண்டா பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. வெங்காய போண்டா வடை மாதிரி தட்டி போட்டால் தாங்க மொறு மொறுன்னு இருக்கணும். வடை மாதிரி தட்டி போட்டுக்கிட்டு இருக்கேங்க. போண்டா மாதிரி போட்டோம்னா மாவாக இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அதான் வடை மாதிரி தட்டி வடை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. வெங்காய வடை ஒரு பக்கம் வடை, ஒரு பக்கம் டீயும் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே பாப்பாங்க ஸ்கூல் போயிட்டு இன்றைக்கி எக்ஸாமுங்க. ஆஃப் இயர்லி கிடையாது, மிட் டேர்ம் எக்ஸாம் தான். எக்ஸாம் எழுதிட்டு டயர்டாக வர்றவங்களுக்கு டீ வடையும் ரெடியாக இருக்குது. என்னென்ன சாப்பிட்டு டியூஷன் கிளம்பிடுவாங்கங்க. டீயும் வடையும் சாப்பிட்டு. வர காஃபி ஒருத்தி ஒரு கா ஒருத்தி வர காஃபி குடிக்க மாட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாங்கள் டியூஷன் கிளப்பி விட்டுட்டு வர்றோம். சாயந்தர வேளையில் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதான் எங்கள் ஈவினிங் ரொட்டீன். உங்கள் வீட்டு பிள்ளைங்க டீ காஃபி எல்லாம் குடிப்பாங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பெரிய பாப்பா டீ குடிக்காமல் இருக்க மாட்டா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.